Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அம்பிரியமானவர்களே, கர்த்தர் வேதத்தில் சொல்கிறாரு, ஆபிரகாமை பார்த்து, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவங்களை சபிப்பேன், உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அதே தேவன் இப்பொழுதும் இங்கு இருக்கிறார், ஒரு உன்னோடு கூட இருக்கிறார். நீ அம் அவரை நம்பி இருக்கிறபடியினால், அவருக்கு சாட்சியாய் வாழுகிறபடியினால், அவருக்கு பிரியமாய் அவருடைய தாசனாய் இருக்கிறபடியினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களோடு உன் கூட இருக்கிறவர்களோடும் அவர் இருப்பார். அப்போ உன்னை சபிக்கிறவர்களும் உனக்கு விரோதமாக எழுப்புகிறவர்களோடும் கர்த்தர் எதிர்த்து நிற்பார். கர்த்தர் அவர்களை சபிப்பார். ஏனென்றால் நீ கர்த்தருக்கு பிரியமாயிருந்து கர்த்தருடைய பிள்ளையாயிருக்கிறபடினால் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்கு பின்வரும் சந்ததிகள், உன்னுடைய வம்சங்கள், உன்னோடு கூட இருக்கிற சந்ததிகள் எல்லாம் கர்த்தர் உன் நிமித்தம் ஆசீர்வதிப்பார். உன்னுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ செய்கிற ஜெபத்திலும் நீ நடக்கிற நற்பண்புகளும் நீ கர்த்தருக்கு பிரியமாய் சாட்சியாய் இருக்கிறபடியினால் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அப்போ கர்த்தருக்கு பிரியமாய் ஒருத்தர் இருக்கும்போது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நம்ம நடக்கும்போது கர்த்தர் நம்ம உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்று அவர் உன்னையும் அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன்.